இவரை பற்றி நான் அறிமுகப்படுத்துறதுல ரொம்ப பெருமைப்படுறேன். ஐயா பேரு திரு TN sadhasivam. இவர் மண்ணின் மைந்தர். இந்த மண்ணின் மைந்தர்களுக்குன்னு இந்த ஒரு பெருமையும் அவங்களால இன்னும் Coimbatore ஐ நம்பி வர்றவங்களும் இருக்கிறாங்க அப்படிங்கும்போது இவர் அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக சொல்லலாம். இவர் வந்து எங்கள் வார்டில் செக்ரட்டரியாக இருக்கார் அந்த அசோசியேஷனுக்கு. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நிறைய குடியிருப்பவர்களுடைய சங்கத்தில் இவர் வந்து வாலண்டியராக எல்லா விதமான உதவியும் செய்வார். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தில் வயர்லெஸ் ஆப்ரேட்டராக இருந்திருக்கார். அப்பேற்பட்டவர் இவர் எமோஷனல் குவென்ஸில் பார்த்தீங்கன்னா எந்த சமயத்திலையும் பதட்டப்பட மாட்டார், உணர்ச்சி வசப்பட மாட்டார். நிறுத்தி நிதானமான சொல்யூஷன் அந்த டிரைவருக்கு கொடுப்பார். 2017 இவர் அவார்டும் வாங்கியிருக்கார், சிறந்த கட்டுப்பாட்டு அறை பொறுப்பாளர். இவர் வந்து உங்ககிட்ட அவருடைய சேவை மனப்பான்மையோடைய விதையை உங்களுக்கு மனசில் விதையிடணும். அது மரமாக வளர்ந்து அது அடுத்தடுத்த ஜெனரேஷன்ஸுக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இந்த முயற்சியை கையாண்டிருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் வணக்கம் சொல்லலாமே. Very good, very nice. என்னை ஈன்ற அன்னைக்கும் அன்னை தமிழுக்கும் முதல் வணக்கம். ஒரு நூற்றாண்டை கடந்து இரண்டாவது நூற்றாண்டை நோக்கி வீறுநடை போட்டு வருகின்ற கோவை மாநகரின் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் தலைமை பொறுப்பை ஆட்சி செய்து தன்னகத்தே வைத்து கொண்டிருக்கின்ற இந்த கல்லூரியின் முதல்வர் முனைவர் எழினி அவர்களே மற்றும் விழாவின் ஒருங்கிணைப்பாளராக மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற முனைவர் திருமதி விஜய சாமுண்டீஸ்வரி அவர்களே மற்றும் முனைவர் திருமதி புனிதா அவர்களே மற்றும் உங்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து சென்று கொண்டிருக்கின்ற மாணவர்களின் ஒருங்கிணைப்பாளர் திரு சத்தியசீலன் அவர்களே, நாளைய உலகின் அனைத்து துறைகளையும் கோலோச்சுகின்ற எனதருமை மாணவ செல்வங்களே, உங்கள் அத்துணை உள்ளங்களுக்கும் முதலில் எனது நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களாகிய நீங்கள் அனைவரும் தூவப்பட்ட விதைகள். இந்த பருவமானது தூவப்பட்ட விதைகள் மாதிரி. எந்த இடத்துல போய் நீங்கள் விழுகிறீங்களோ அந்த விதை விதைக்கு தக்க முளைக்கும். ஒரு சில விதைகள் காலதாமதமாக முளைக்கும். காலதாமதமாக முளைத்தாலும் அந்த விதை வந்துட்டு தற்பொழுது ஒருவேளை முளைக்காமல் இருந்தாலும் அது உரமாகத்தான் இருக்கும். மாணவ செல்வங்கள் அனைவருமே தூவப்பட்ட விதைகள். சமூக சிந்தனை, ஒரு சோசியல் ஆக்டிவிட்டீஸ் செய்யும் பொழுது ஜாதி, மதம், அரசியல், பாலினம் எதையும் பார்க்கக்கூடாது. ஜாதி, மதம், அரசியல், பாலினம் எதையுமே பார்க்கக்கூடாது. சொன்னீங்க, உங்கள் மனதில் நினைச்சீங்கன்னா உடனடியாக அதை செயல்படுத்தணும். மனதில் நினைச்சீங்கன்னா செயல்படுத்தணும். உதாரணமாக நீங்கள் ரோட்டில் போய்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு நிகழ்வு நடக்குது அப்படின்னம்னா ஆன் the spot நீங்கள் போகணுங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு போகணும். அவங்களுக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டுக்கு வரணும். நாம் ஏதோ செய்து போயிட்டு இந்த இடத்துல நமக்கு ஏதோ வந்துருமோ அப்படிங்கிற அந்த எண்ணங்களை விட்டுருங்க. என்னுடைய வாழ்க்கை பயணத்தில் இன்றைக்கி நான் வந்து 64 வயது ஆகுதுங்க. இன்றைக்கி எனக்கு 64 வயது. என்னுடைய வாழ்க்கை பயணத்தை பொறுத்த வகையில் என்னுடைய சிறு வயதிலிருந்தே, நான் ரொம்ப சின்ன வயது, நான் கிட்டத்தட்ட என்னுடையது 5th standard 6th standard படிக்கிற காலகட்டங்களில் என்னுடைய தந்தையார் வந்து ஒரு பிளைண்ட் மேன், ரெண்டு கண்ணும் தெரியாத ஒருத்தரை வந்துட்டு அவர் டியூட்டியை முடித்து வரும்பொழுது அழைச்சிட்டு வருவார். வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து அவரை உட்கார வச்சு சாப்பாடு போட்டு உட்கார, ஒரு சில நேரங்களில் அவர் குளிச்சிருக்க கூட மாட்டார். அந்த சூழ்நிலையில் அவரை குளிக்க வச்சு சாப்பாடு போட்டு அந்த இடத்துல வந்துட்டு நல்லதை கொடுத்து அனுப்பி அவர் அனுப்பிட்டு இருந்தார். அப்போ பார்க்கும் பொழுது எனக்கு அன்னைக்கு உருவானது தான், நாம் யாரோ ஒருத்தருக்கு செய்யணும் அப்படிங்கிற அந்த மைண்ட் செட் உருவானது. எனக்கு வந்து ரோல் மாடல் என்னுடைய அப்பாவே தான். என்னுடைய பணி நிறைவுக்கு பிறகு ஒரு ஃபோன் என்னுடைய மொபைலுக்கு வருது. நான் ரமேஷ் பேசுகிறேங்க, சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறேன். சொல்லும் பொழுது நான் உங்களை நேரில் சந்திக்கணும், எப்போ வேணாலும் வாங்க, எப்போ யார் வேணாலும் எப்போ வேணாலும் வாங்க, எங்கள் நெஞ்சும் வாசலும் திறந்தே இருக்குது வாங்க அப்படின்னு சொல்லி அவங்கள அழைச்ச போது சம்மந்தப்பட்ட பையன் நேரடியாக எங்கள் வீட்டுக்கு வந்து என்னுடைய அட்ரஸை மட்டும் கேட்டு வீட்டுக்கு வர்றான். வீட்டுக்கு வந்து நேரடியாக வந்து ஆசீர்வாதம் வாங்குறான். என்ன கண்ணு, நீங்கள் யார் என்னன்னு எனக்கு தெரியலையே அப்படின்னா, நான் உயிர் பிழைச்சதே உங்களால் தான் பிழைச்சிருக்கேங்க ஐயா, என் பேர் ரமேஷ் அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி அந்த பையன் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வந்துட்டு அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இன்றைக்கி அந்த பையன் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் அக்கௌண்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறான். இப்போ உதாரணத்துக்காக மட்டுமே உங்களுக்கு இதை சொல்லியிருக்கிறேன். இது போல் நிறைய அரசு துறைகளில் இருந்தவங்களுக்கு ஒரு ஸ்கீமை எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது தெரியாத சூழ்நிலை இருந்தது. எங்களுடைய பணிக்காலத்தில் பார்த்தோம் அப்படின்னம்னா வெல்ஃபேர் ஸ்கீம்னு இருந்தபோது எங்களுடைய ஸ்டாஃபுக்கே நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கும். அது எல்லாரையுமே கொண்டு போய் ஆர்கனைஸ் பண்ணி அந்த இடத்தில் நம்ம கொண்டு வந்து அவங்கள சேர்த்திருக்கோம். சேர்த்து கிட்டத்தட்ட அதில் செய்தது மட்டும் நியர்லி ஒரு 33 ஹார்ட் சர்ஜரி பண்ணணும். 2 ஹார்ட் சர்ஜரி வந்துட்டு ஃபெயிலியர் ஆகிருக்கு. அதனால் 35 கவுண்ட்டுக்கு கொண்டு வந்தோம். இப்போ நீங்கள் 4 பேர் இருக்கீங்க அப்படின்னம்னா உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு நண்பர் யாரேனும் ஒருவர் போதை வஸ்துக்கள் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறாங்கன்னா அவருடைய கண் வந்து தொடர்ந்து சிவந்திருக்கும். இது காவல்துறை அறிக்கையும் மற்றும் மருத்துவ அறிக்கையும் அதுதான் சொல்லுது. தொடர்ந்து கண்கள் சிவந்திருக்கும், தொடர்ந்து சோர்வாகவே இருந்துக்கிட்டு இருப்பாங்க, தொடர்ந்து சோர்வாகவே இருந்துட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் கூப்பிட்டு கேளுங்க, ஏன் இப்படி டயர்டாக இருக்க, எதனால் உன்னோட கண்ணு ரெட்டிஷாக இருக்கே, உனக்கு என்ன ப்ராப்ளம், ஏன் கண்ணு நைட்டெல்லாம் தூங்கலையா? ஸோ எடுத்தோன்னே நீ தண்ணி அடிச்சிட்டியான்னு கேட்காதீங்க, போதை வஸ்து யூஸ் பண்ணியான்னு கேட்காதீங்க. ஏன் நைட்டெல்லாம் தூங்கலையா, ஏன் நைட்டு வேறு ஏதோ அவ்வளோ ரிஸ்க் எடுத்தால் படிச்சிருக்கிற, எப்படியா இருந்தாலும் நம்ம பாஸ் பண்ணுவோன்ற நம்பிக்கை நமக்கு இருக்குல்ல, வெடிய வெடிவாக படித்த, இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. ஸோ கவுன்சிலிங் அப்படின்றது ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட இருந்து தான் முதல்ல வரணும். அதுக்கு பிறகு 3 பேர்கிட்ட சொல்லலைன்னா 4வது ஒருத்தர்கிட்ட கண்டிப்பாக ஒரு பெண்ணோ ஆணோ கண்டிப்பாக தகவல் சொல்லிடுவாங்க. இல்லை நான் இந்த மாதிரி ட்ரக் அடிக்ட்டு, நான் இது மாதிரி இப்படி பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லும் பொழுது முதல்ல ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேருந்து கவுன்சிலிங் கொடுங்க. கொடுக்கறதுக்கு அவங்கள வெளியே கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வெளியில் வர முடியலைன்னா எடுத்து மெடிக்கல் கவுன்சிலிங்க்கு அவங்க பேரண்ட்டு மூலமாக முயற்சி பண்ணுங்க. அவங்க பேரண்ட் மூலமாக கண்டிப்பாக அதற்கான முயற்சிகள் எடுங்க. அப்படி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க கவுன்சிலிங் அவங்களுக்கு கை கொடுக்கும். எதை செய்தாலும் இன்றே இப்பொழுதே இக்கணமே என்ற வாசகத்தை நினைவில் கொண்டு எந்த பணிகளையும் எந்த ஒரு நல்ல காரியங்களை செய்யும் பொழுது இன்முகத்துடனும் நல்ல சிந்தனையுடனும் நல்ல நடத்தைகளுடன் உடனடியாக செயல்படுத்துங்கள்.